எத்தனை பேர் இங்க யோசிச்சு மூச்சு விடுறீங்க? உள்ள இழு, வெளியே தள்ளு, உள்ள இழு, வெளியே தள்ளு, இப்படி யோசித்து யோசித்து தான் மூச்சு விடுறீங்களா? ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கா? அதனால தான் உள்ள என்ன இருந்துட்டு இருக்கு? உயிர் இருந்துட்டு இருக்கு. இதே போல வாழ்க்கையிலையும் ஒரு தீராத விசுவாசம் இருக்கணும். இன்னொரு பக்கத்துல அது ஓடிக்கிட்டே இருக்கணும். என் கர்த்தர் உயிரோடு இருக்கிறார், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாம் அவர் கட்டுப்பாட்டுல தான் நடக்குது, அவருக்கு தெரியாம ஒன்று நடக்கல, அவர் உண்டு என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ரெண்டாவது என்ன விசுவாசிக்கணுமா? அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்கணுமா? யாரெல்லாம் கர்த்தரை தேடி வந்திருக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பாஸ்டரை தேடி யாரோ வந்திருக்கீங்களா? பிரயோஜனமே இல்லை. யாரை தேடி வரணும்? கர்த்தரை தேடி. யாரெல்லாம் மற்ற நாட்களும் கர்த்தரை தேடுறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சிலர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தேடிட்டு மற்ற நாள் அவர் நம்மளை தேடுற மாதிரி ஆயிடும். ஸ்தோத்திரம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
கர்த்தரை தேடு.